விருச்சிக ராசி அன்பர்கள் பண வரவுக்குண்டான வழிபாடு முறைகளை பார்ப்போம். நவகிரகங்களில் குரு மற்றும் சூரியன் இவங்க ரெண்டு பேரும் தான் பண வரவு அதிகரிக்கக்கூடிய நவகிரகங்கள். எனவே குரு பகவானுக்கு வியாழக்கிழமை காலை ஆறு டு ஏழு குரு ஓரையில் அபிஷேகம் செய்து இரண்டு அல்லது மூன்று தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்து வந்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் பணவரவு அதிகரிக்கும். அதே போல் நவகிரகத்தில் இருக்க சூரிய பகவானுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு டு ஏழு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு டு ஏழு சூரிய ஓரையில் அபி சூரியனுக்கு அபிஷேகம் செய்து இரண்டு அல்லது பத்து தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்து வந்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் பணவளம் பெருகி வளமோடு வாழ்வீர்கள். நவகிரக பரிகாரம் செய்ய முடியாதவர்கள் அதன் அதிதேவதை வழிபாடுகளான குரு பகவானுக்கு தட்சிணாமூர்த்தி, அப்போ தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் செய்து இரண்டு அல்லது பன்னெண்டு தீபங்கள் வரை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதே போல் சூரியனுக்கு அதிதேவதை சிவன், சிவபெருமானுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு டு ஏழில் அபிஷேகம் செய்து இரண்டு அல்லது பத்து தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்து வந்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் பணவரவு பன்மடங்கு பெருகி வளமோடு வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.